Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 14 அதுதான் பார்க்க போகிறோம். சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சொற்களில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சொல் மட்டும் எவ்விதமான எழுத்துப்பிழைகளுமின்றி சரியான சொல்லாக இருக்கும். அதை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மற்ற கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் சில எழுத்துப்பிழைகள் இருக்கும். அவற்றை தவிர்த்து சரியான சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. முதலில் உங்களுக்கு வினாக்கள் கொடுக்கப்படும். ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டுபிடிச்ச விடைகளை தெரிந்து கொள்வதற்காக ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டிருக்கும். வினாக்கள் அனைத்தும் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ரொம்ப எளிமையாக விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். வாங்க, பகுதி 14 பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பார்க்கலாம்.
நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 14 அதற்குரிய வினாச்சொற்களை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் பரிமாற்றம், மாம்பழம், அனைவரும். இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழையாக அமைந்து தவறான சொற்களாக உள்ளன. ஒரு சொல் சரியான சொல்லாக உள்ளது. அந்த சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள். கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் வரைபடம், உடற்பயிற்சி, கல்லீரல். இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழையாக உள்ள சொற்கள், அதாவது ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு எழுத்துப்பிழை அமைந்துள்ளது. ஆனால் ஒரு சொல் அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்து விடையாக அமைந்துள்ளது. விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் பெண்கள், முதன்மையான, பாகற்காய். இங்கு மூன்று சொற்கள் உள்ளன. இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழையான சொற்கள், ஒரு சொல் சரியான சொல். சரியான விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைச்சொல் சரிதானா என்பதனை ஒப்பிட்டு பார்த்து கொள்வதற்கு இதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதனுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதியும் அனுப்பலாம்.
பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 14. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் எல்லை, மாநிலம், பழங்கள். இந்த மூன்று சொற்களில் ஒரு சொல் சரியான சொல், இரண்டு சொல் பிழையான சொற்கள். அந்த சரியான ஒரு சொல்லை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நீங்கள் கண்டுபிடித்த சரியான விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் மண்குடம், நுகர்வோர், சமையல். இங்கு மூன்று சொற்கள் உள்ளன. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் பிழையான சொற்கள், ஒரு சொல் சரியான சொல். எவ்வாறு சரியான சொல் எனில், அந்த சொல்லில் உள்ள அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்து விடைச்சொல்லாக அமைந்துள்ளது. விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைச்சொல்லினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பகுதி 14 பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும். அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் வணக்கம், கணக்கு, குழப்பம். இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் பிழையான சொற்கள். அதாவது ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு எழுத்து பிழையாக அமைந்து இரண்டு சொற்கள் பிழையான சொற்களாக அமைந்துள்ளன. ஒரு சொல் சரியான சொல்லாக எழுத்து பிழைகளின்றி உள்ளது. விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். கமெண்ட் பாக்ஸில் விடைகளை எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 14 அதற்குரிய வினாக்களை இதுவரையில் பார்த்தோம். மிகவும் எளிமையான வினாக்களாக இருந்திருக்கும். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் விடைகளை கண்டுபிடித்திருந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இதுவரையில் நாம் பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 14 அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் பரிமாற்றம், மாம்பழம், அனைவரும். பரிமாற்றம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரி என்ற எழுத்து பிழையாகும். அதேபோல் மாம்பழம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ல என்ற எழுத்தும் பிழையாகும். அனைவரும் என்ற சொல் அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்து விடைச்சொல்லாக அமைந்துள்ளது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் வரைபடம், உடற்பயிற்சி, கல்லீரல். இந்த மூன்று சொற்களில் வரைபடம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரை என்ற எழுத்து பிழையான எழுத்து. அதேபோல் கல்லீரல் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இல் என்ற எழுத்தும் பிழையான எழுத்து. ஆனால் உடற்பயிற்சி என்ற சொல்லில் அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்து விடைச்சொல்லாக அமைந்துள்ளது. எனவே உடற்பயிற்சி என்ற சொல் இங்கு விடையாகும். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை ஒப்பிட்டு பாருங்கள்.
அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் பெண்கள், முதன்மையான, பாகற்காய். இந்த மூன்று சொற்களில் பெண்கள் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இன் என்ற எழுத்து பிழையாக அமைந்துள்ளது. அதேபோல் பாகற்காய் என்ற சொல்லில் அமைந்திருக்கக்கூடிய இர் என்ற எழுத்தும் பிழையாகும். எனவே முதன்மையான என்ற சொல் அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்து விடைச்சொல்லாக அமைந்துள்ளது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இதனுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 14. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை எல்லை, மாநிலம், பழங்கள். இந்த மூன்று சொற்களில் எல்லை என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இல் என்ற எழுத்து பிழையாக அமைந்துள்ளது. அதேபோல் மாநிலம் என்ற சொல்லில் அமைந்திருக்கக்கூடிய நீ என்ற எழுத்தும் பிழையாகும். பழங்கள் என்ற சொல் அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்து விடைச்சொல்லாக அமைந்துள்ளது. எனவே பழங்கள் என்ற சொல் இங்கு விடையாகும். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் மண்குடம், நுகர்வோர், சமையல். மண்குடம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இன் என்ற எழுத்து பிழையாக அமைந்துள்ளது. அதேபோல் சமையல் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய மா என்ற எழுத்து பிழையாக அமைந்துள்ளது. ஆனால் நுகர்வோர் என்ற சொல் அனைத்து எழுத்துக்களும் சரியாக அமைந்து விடைச்சொல்லாக அமைந்துள்ளது. எனவே நீங்கள் கண்டுபிடித்த விடை நுகர்வோர் என்பதாக இருக்க வேண்டும். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை ஒப்பிட்டு பாருங்கள். பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 14. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை வணக்கம், கணக்கு, குழப்பம். இந்த மூன்று சொற்களில் கணக்கு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய நா என்ற எழுத்து பிழையான எழுத்து. குழப்பம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய லா என்ற எழுத்தும் பிழையான எழுத்து. ஆனால் வணக்கம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ஐந்து எழுத்துக்களும் சரியாக அமைந்து விடைச்சொல்லாக அமைந்துள்ளது. எனவே வணக்கம் என்ற சொல் விடையாகும். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி 14 பார்த்தோம். மிகவும் எளிமையானதாக இருந்திருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.